ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆஃபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க கால் நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லுங்க சார் இது ஒரு சர்வீஸ் கால் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா பேசுங்க சார் ஜியோல இருந்து பேசுறேங்க சொல்லுங்க சார் எஸ் சார் சார் திருப்பதி சார் நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து வேற ஆப்ரேட்டர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரெக்வெஸ்ட் கொடுத்திருந்தீங்க இல்லீங்களா ஆமா ஆமாங்க சார் அது மாரி கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க நம்ம ஜியோ பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே தான் இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாருக்குமே சிரமம் தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சாரு அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்கில் அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏத்திட்டாரு சர்வீஸே ஒண்ணும் போவரா இருக்குது இன்டர்நெட் வேகம் இல்லை ஒழுங்கா நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேன்னு இதெல்லாம் சரி பண்ணாம விலை ஏத்துனா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க

இல்ல உங்களெல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சிட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலயும் நீங்க உள்ள வரீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் பண்றது தான் ரேட்டு நீங்க பிக்ஸ் பண்ற ரேட்டை தான் நாங்க யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் குடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நெட்ஒர்க் ஸ்பீடு இருக்கா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதுல விலை ஏற்றி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீங்க கூடிய சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வரப்போகுது நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போது மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பாத்துக்கோங்க ஜியோ அட்ரஸ் இல்லாமல் போக போகுது கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா விலைய ஒழுங்கா குறைக்கலன்னா கண்டிப்பா எல்லாம் நாங்க வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா குடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்கும் கொடுத்து ஜனங்களை ஏமாத்தி நீங்க வந்து ஜனங்களை சிம் வாங்க வச்சு வித்த ஆளுங்க நீங்க இப்ப வந்து நீங்க விலையை ஏத்திருக்கீங்க ஏன் எல்லா நெட்வொர்க்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்த ஆளுங்க இப்ப ஏன் கம்மியா குடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒண்ணு உங்களை கொடுக்க சொல்லல இப்ப ரேட்டை கம்மியா கொடுங்க பிஎஸ்என்எலோட கம்மியா கொடுக்கலாம்ல நீங்க உங்களுக்கு வருமானம் அம்பானி சார் வந்து அங்க மும்பையில ஆடம்பரமா உலகத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகனமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடி போறாங்க முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லைன்னா வருமா சொல்லுங்க புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட் உங்களை கேக்குறதில்ல வாரி வாரி குடுக்குறாங்க யாரும் கேக்குறதுக்கே நாதி இல்ல அப்படிதான் தான் நினைச்சுன்னு இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து திவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே விடுற பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இந்தியாவில போற நெட்வொர்க் நெட்ஒர்க் ஜியோல இருந்து எல்லாமே நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம் எல்லாருமே மாறிடுங்க வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு பிஎஸ்என்எல் கம்பெனி வந்து கவர் ஒழுங்கா குடுக்கலனா கூட பரவாயில்ல நாங்க தான் யூஸ் பண்ணுவோம் இனிமேல் புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுத்து கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்கள் தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணுன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யாரை கேட்டுங்க ஏத்துறீங்க ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறது கொடுங்க நாங்கள் ஏன் ஃபிக்சடா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோமோ அதுக்குண்டானது மட்டும் நாங்க கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணா ஃப்ரீ நெட்ஒர்க்கே வேணாம் நான் காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோ காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா சொல்லுங்க என்ன சொல்லுங்க அம்பானி சாருக்கே அனுப்புங்க இந்த ஃபீட்பேக்கை வந்து அம்பானி சாருக்கே அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சோசியல் மீடியால நான் ஸ்ப்ரெட் பண்றேன் சரிங்களா ஷூர் சார் கட்டத்திலே Jio கம்பெனி வந்து விலையை குறைக்கலன்னா எல்லாருமே வந்து போட் ஆயிருவாங்க பாத்துக்கோங்க வேற ஏதாவது ட்ரெனிங் கொள்ள விரும்பறீங்களா இல்ல சார் அவ்வளவுதான் சார் ம் ஓகேங்க 땡க் யூ 땡க் யூ சார்